அனைவருக்கும் வணக்கம். உங்களை at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம அலை ஒளியியல், ஆங்கிலத்தில் Wave Optics அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, மியூ ஒளிவிலகல் எண் கொண்ட சமதள பரப்பின் மீது காற்றிலிருந்து ஒரு தள விளைவுறா ஒளி படுகிறது. அது Unpolarised light ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சரி, ஒரு குறிப்பிட்ட படுகோணம் ஐயில், படுகோணம் அல்லது வீழ்கோணம் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஐயில் பிரதிபலிப்பு கதிரும், நம்ம புக்கில் வந்து எதிரொலிப்பு கதிர், அதாவது ரிஃப்ளெக்ஷனுக்கு எதிரொலிப்புன்னு படிச்சிருப்போம். பிரதிபலிப்புங்கிற வார்த்தையும் சில இடங்கள்ல பயன்படுத்துறாங்க. கதிரும் விலகு கதிரும், அதாவது ரிஃப்ராக்டட் ரே கதிரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருப்பது கண்டறியப்படுகிறது. இந்த சூழ்நிலைக்கு பின் வருவனவற்றுள் எந்த கூற்று சரியானது? வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ். பிரதிபலிப்பு, நான் முதலே சொன்ன மாதிரி எதிரொலிப்பு ஒளி, அதன் மின்னியல் வெக்டாருடனான படுதளத்திற்கு இணை திசையில் தள விளை வரும். சரியா? அந்த ரிஃப்ளெக்டட் ரே வந்து போலரைஸ் ஆகும். எப்படி இருக்கும்? அந்த எலக்ட்ரிக் வெக்டாருக்கும் அதுக்கு பேரலா இருக்கும். இணை திசையில் தள விளை வரும். இது ஒன்னாவது தெரிவு. ரெண்டாவது அதேதான் பிரதிபலிப்பு, அதாவது எதிரொலிப்பு ஒளி அதன் மின்னியல் வெக்டாருடனான படுதளத்திற்கு செங்குத்து திசையில் தள விளை வரும். இது சார் ரைட்டு, நம்ம படிச்சிருக்கிறோம், பார்க்கலாம். மூன்றாவது ஆப்ஷன் வந்து I is equal to sin inverse of 1 by mu. வேற மாதிரி சொன்னா sin I is equal to 1 by mu. அதே மாதிரி நாலையும் வேற மாதிரி சொன்னா tan I is equal to 1 by mu. இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம போலரைசேஷன், தள விளைவு பற்றிய அந்த அலை ஒளியியல் பாடத்திலேயே கொடுத்திருப்பாங்க. ஒளி அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக உள்ள ஒரு குறிப்பிட்ட திசையில் ஒளியின் அதிர்வுகளை, அதாவது மின்புலம் அல்லது காந்தப்புல வெக்டர் அனுமதிக்கும் நிகழ்ச்சிக்கு ஒளியின் தள விளைவு என்று பெயர். போலரைசேஷன், ஒளி தள விளைவுங்கிற மீனிங்கே, பொருளே இதுதான். செங்குத்தாக அந்த மின்புலம் அல்லது காந்தப்புல வெக்டர் இருக்கும், இணையாக அல்ல. அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன், இரண்டாவது ஆன்சர் வந்து சரியான விடை. ஒரு சின்ன இதோட தொடர்புள்ள ஒரு சின்ன இதை மட்டும் 3 4 எப்படி சார் தப்பு அப்படிங்கறத மட்டும் பார்க்கலாம். ஒண்ணு தப்பு தெரிஞ்சு போச்சு, இணையாக அல்ல, சரியா? செங்குத்தாக, சரியா? சரி, இப்ப படுகோணம், அதை வீழ்கோணம்னு சொல்லலாம்னு சொன்னேன் ஐ. இந்த விலகு கோணம் வந்து R, angle of refraction R கொடுப்போம். இந்த ஆரின் மதிப்பு இந்த குறிப்பிட்ட கேஸுக்கு, இந்த கணக்குக்கு மட்டும் 90 மைனஸ் ஐ ஆக இருக்கும். அது எப்படி சார் சொல்றீங்க? அதாவது இந்த மாதிரி ஒரு குறுக்க ஒரு கோடு போட்டோம்னு வச்சுக்கோங்க.
அதான் அந்த மெட்டீரியலுடைய அந்த ஊடகத்தினுடைய பரப்பு. இதுக்கு செங்குத்தாக ஒரு கோடு போட்டு வச்சுங்க, அதை நார்மல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நார்மல் அந்த ரெண்டும் சந்திக்கிற புள்ளி இருக்கு இல்லையா, அதுல படுகதிர் படும், எதிரொலிப்பு கதிர் அதாவது பிரதிபலிப்பு கதிர் படும், விலகு கதிர் படும். இல்லைன்னா சொல்லிட்டாங்க, இந்த கோட்டினுடைய ஒரு கோடு அப்படின்னு சொன்னாலே அதுல 180 டிகிரி இருக்கும். அதுல ரெண்டு கோடு, அதாவது எதிரொலிப்பு கதிரும் அதாவது பிரதிபலிப்பு கதிரும் அந்த விலகு கதிரும் இடையில 90 டிகிரி. அது போக என்ன சார் இருக்கும்? பாக்கி 90 டிகிரி. அந்த 90 டிகிரி எதனால் ஆனது? ஒரு பக்கம் ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன், அதை வந்து ஐனே சொல்லலாம். ஏன்னா எதிரொலித்தல் விதியில படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும், அதனால ஐ ஐ. இன்னொரு பக்கம் என்ன சார் இருக்கும்? நார்மலுக்கும் ரிஃப்ராக்டட் ரேக்கும் அதாவது விலகு கதிருக்கு இடையில ஆர் இருக்கும். அப்ப இது ரெண்டும் சேர்ந்து 90ன்னா ஆறு மதிப்பு என்ன? 90 மைனஸ் ஐ இல்லையா? சோ அப்ப mu is equal to Snell விதி படிச்சிருக்கோம், sin I by sin R. அப்ப sin I by sin ஆருக்கு பதிலாக sin 90 minus i. Sin 90 minus theta எவ்வளவு? Cos theta. So sin I by cos I அது எவ்வளவு? Tan i, sin by cos tan i. So அப்ப tan I is equal to என்ன வருது? மியூன்னு வருது. ஆனா அவங்க என்ன கொடுத்திருந்தாங்க? 1 பை மியூ இல்லையா? நிச்சயமாக sin I மட்டும் 1 பை மியூ இருக்க முடியாது, அதுவும் இருக்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில நம்ம முதலே சொல்லிட்டோம், இதை இன்னொரு தடவை அழுத்தமாக சொல்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். அதாவது பிரதிபலிப்பு ஒளி அதன் மின்னியல் வெக்டருடனான படுதளத்திற்கு செங்குத்து திசையில் தள விளைவுறும். Option 2 is right answer. நம்ம வேறு ஒரு கணக்கு, வேறு ஒரு கேள்வி MCQ இதே Wave Optics சாப்டர்ல நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.